நம்ம ஷாப் நேம் வந்து எஸ்டி கார்பன்ஸுங்க.
Okay.
Menswear plus.
Menswear. Okay.
Bharat university பக்கத்தில் பிசாட் பில்டிங்ல செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குதுங்க. காலர் செட் வந்து 3 பீஸ் 500 போயிட்டு இருக்குங்க. லைக்ரா ஷார்ட்ஸ் வந்து 4 பீஸ் 500 போயிட்டு இருக்குதுங்க.
500.
எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குதுங்க.
ஓகே, மூணு சைஸ். M, L, XL. Okay ஓகே ஓகே.
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் இருக்குதுங்க.
இது வந்து 5 பீஸ் வந்து 500 ப்ரோ?
ஆமாம், 5 பீஸ் 500 ப்ரோ. இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து திருப்பூர்ல இருக்கிறதுனால நம்ம இந்த ரேட்டு கொடுக்க முடியுதுங்க.
ஓகே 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 ஓகே.
இல்லைன்னா இந்த ப்ரைஸ்க்கு வந்து வெளியில உங்களுக்கே தெரியும், இந்த ரேட் வந்து ரெண்டு கண்டிப்பாக கூட தான்.
கண்டிப்பா. ஆமா, 150 அவ்வளோ விற்கிறாங்க. 6 piece 500.
500 இது ஆஃபர் தாங்க.
Okay
M, L, XL, double XL.
okay. Double XL வரைக்கும் இருக்கு. ஓகே, 4 சைஸஸ் இருக்கு.
ஆமாங்க, 4 சைஸ் இருக்குங்க.
எம்ல இருந்து டபுள் XL.
நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வரும் bro.
Okay.
Colour T shirt.
Collar T shirt 3 piece வந்து ஜஸ்ட் 500.
ஆமாம்,
ஸோ பாருங்க, எல்லாமே கிளாஸா இருக்கு. அண்ட் இது பாருங்க, பிரிண்ட் கிளாத் கூட ரொம்ப நல்லா இருக்கு.
Lycra shirt bro.
Lycra shirt.
Lycra shirt இதுவும் 3 பீஸ் 500 தாங்க.
ஓ, 3 பீஸ் 500. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இது எல்லாமே 3 பீஸ் வந்து ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு நம்மளுக்கு லைக்ரா ஷர்ட் கொடுக்குறாங்க.
Sweat shirt bro.
Sweat shirt. Okay,
இது வந்து 200 ஒரு பீஸ் 200.
200. ஓகே, இது நல்லா திக்கா இருக்கும்.
அந்த நல்லா திக்கான மெட்டீரியல், 4 வே லைக்ரா இருக்குங்க. நீங்களே பாருங்க.
4 வே லைக்ராவா?
ஆமாம், 4 வே லைக்ராங்க.
நல்லா இருக்குங்க மெட்டீரியல்.
இதுலேயே வந்து 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
Okay okay.
L, M, L, XL 3 size இருக்குதுங்க.
XL 3 size. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா தாம்பரத்துல சேலையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொகேஷனு. சேலையூர்ல கேம்ப் ரோடு எல்லாருக்குமே தெரியும். அந்த கேம்ப் ரோட்ல பாத்தீங்கன்னா பாரத் யூனிவர்சிட்டி பெரிய காலேஜ். அந்த காலேஜுக்கு அப்படியே பக்கத்துல உங்களுக்கு ஒரு பில்டிங் இருக்கும். அங்க மேல ரெண்டாவது மாடியில ஒரு menswear ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ST menswear. இவங்க பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து திருப்பூர்ல வச்சிருக்காங்க. அங்க நேம் பாத்தீங்கன்னா எஸ்ஜே கார்மெண்ட்ஸ். ஸோ திருப்பூர்ல வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காங்க. இங்க சென்னையில இப்போ நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா ST menswear retail shop. இங்க இருந்து கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அகரம் ரோட்ல பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப் இங்கேயும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஷாப் கீப்பர்ஸ் நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க menswear ல அப்படின்னா கண்டிப்பா அங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு T-shirts, track pant, shorts, lycra shirts, collar T-shirt இந்த மாதிரி கார்மெண்ட்ஸ் வந்து ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க ஷாப் கீப்பர்ஸா இருந்தீங்கன்னா நீங்க அந்த ஹோல்சேல் இதுல போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ரேட் வந்து ரொம்ப பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. நீங்க திருப்பூர் வரைக்கும் போக தேவையில்ல, இங்கே வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். ரேட் வந்து அவ்வளோ சேலஞ்சிங் பிரைஸ்ல வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ரீட்டைல் ஷாப்ல தான் இருக்கோம், ST menswear. So ரீட்டைல பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்க போயிட்டு இருக்கு. 5 டிஷர்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 499க்கு இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. காலர் டிஷர்ட் பாத்தீங்கன்னா 3 வந்து 499க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லெஸ் பாத்தீங்கன்னா 6 வந்து நம்ம 500க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஷார்ட்ஸ் வந்து 4 வந்து 500. ட்ராக் பேண்ட் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரீமியம் செக்மெண்ட்ஸும் இங்க வந்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. 300, 350ல நம்மளுக்கு பிரீமியமான டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்டகரிலாம் இங்க வச்சிருக்காங்க. காட்டன்ல வச்சிருக்காங்க, லைக்ரால வச்சிருக்காங்க, 4 வே லைக்ரா எல்லா மெட்டீரியலுமே இங்க வந்து நம்மளுக்கு வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம், கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
நல்லா இருக்கும் ப்ரோ.
Okay bro. Bro உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து எஸ்டி கார்பன்ஸுங்க.
Okay, menswear.
Menswear plus.
Okay,
Bharat university பக்கத்தில் பிசாட் பில்டிங்கில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குதுங்க நமக்கு.
ஓகே, செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா camp road, Selaiyur camp road.
ஆமாம், ஆமாம், Camp ரோடுங்க இது.
Okay okay. சொல்லுங்க ப்ரோ, உங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு உங்ககிட்ட?
நம்ம வந்து 5 பேசிக் டிஷர்ட் வந்து 500 போயிட்டுருக்குங்க.
ஓகே
காலர் செட் வந்து 3 பீஸ் 500 போயிட்டுருக்குங்க.
ஓகே.
ஷார்ட்ஸ், லைக்ரா ஷார்ட்ஸ் வந்து 4 பீஸ் 500 போயிட்டு இருக்குதுங்க.
500. ஓகே.
ஸ்லீவ் வந்து 6 பீஸ் 500 போயிட்டு 500 போயிட்டு இருக்குதுங்க.
6 பீஸ் ஹவுசஸ் வந்து 500. ஓகே. ஸோ இதெல்லாம் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குதுங்க. நம்ம ப்ரீமியம் குவாலிட்டிலையும் இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
அது நேரில் ஆஃபர் ப்ரீமியமும் இருக்குதுங்க.
ஆஃபர் இல்லாமல் ப்ரீமியமும். ஓகே, கண்டிப்பாக ப்ரோ.
அது நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க.
சரி, கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது பார்த்தலாமா ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ.
ஆ, பேசிக்கு.
இது பேசிக் வந்துங்க. பேசிக், ஆமாம், பேசிக் லைக்ரா டிஷர்ட்டுங்க.
ஆ, ஓகே
இது வந்து எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்குதுங்க.
ஓகே. மூணு சைஸு, M, L, XL. Okay okay okay.
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் இருக்குதுங்க.
இது வந்து 5 பீஸ் வந்து 500 ப்ரோ?
ஆமாம், 5 பீஸ் 500 ப்ரோ. அது நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து திருப்பூரில் இருக்கிறதுனால நம்ம இந்த ரேட்டு கொடுக்க முடியுதுங்க.
ஓகே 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 ஓகே.
இல்லைன்னா இந்த ப்ரைஸ்க்கு வந்து வெளியில் உங்களுக்கே தெரியும், இந்த ரேட் வந்து ரெண்டு கண்டிப்பாக கூட தான் சொல்லி.
கண்டிப்பாக. ஆமாம், 150 அவ்வளோ விற்கிறாங்க. பட் நீங்கள் வந்து 5 பீஸ் வந்து 500 கொடுக்குறீங்க.
ஆமாங்க ப்ரோ, கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஸோ வீடியோவில் வந்து சாம்பிள் தான் காட்டுறாரு ப்ரோ. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துடலாம்.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ.
ஆமாம், 10 கலர்ஸ் அவைலபிள்.
10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ. ஃபேப்ரிக் வந்து ஒர்த்தான ஃபேப்ரிக் ப்ரோ.
ஓகே, எல்லாமே லைக்ராவா ப்ரோ இது?
எல்லாம் Lycra bro.
Okay okay. So இது பாருங்கள், மிலிட்ரி செட்டப்பில் இருக்குது, நல்லா இருக்குது டிஷர்ட். ஸோ இதெல்லாமே 5 டிஷர்ட் வந்து 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸஸ் இருக்குது.
டபுள் XL, double XL இருக்குது ப்ரோ.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம் ப்ரோ, டபுள் XL வரைக்கும் இருக்குது.
எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் 5 பீஸ் வந்து 500.
500 bro. 6 piece 500 இருக்குது bro.
6 piece 500.
500 இது ஆஃபர் தாங்க.
Okay
M, L, XL, double XL.
okay. Double XL வரைக்கும் இருக்குது. ஓகே, 4 சைஸஸ் இருக்குது.
ஆமாங்க, 4 சைஸ் இருக்குங்க.
எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல்.
நிறைய டிசைன்ஸ்லாம் வரும் ப்ரோ.
ஓகே, டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. ஆனால் ப்ரோ வந்து நம்ம வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்காரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துடலாம். ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து திருப்பூரில் இருக்குது. அதனால நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸில் இந்த கார்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
Colour T shirt.
Collar T shirt 3 piece வந்து ஜஸ்ட் 500.
ஆமாம் ஆமாங்க.
இதுலேயும் நம்மளுக்கு சைஸஸ் என்ன? எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், எம்எல்லேருந்து எக்ஸ்எல், எக்ஸ்எல், டபுள் XL இருக்குது ப்ரோ.
ஓகே, டபுள் எக்ஸ்எலும் இருக்குது. அழகாக பேக்கெட்டோட நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், மாஸ்டர் பீஸ் வந்து இருக்குங்க.
ஆமாம். ஸோ பாருங்க, எல்லாமே கிளாஸாக இருக்குது. அண்ட் இது பாருங்க, பிரிண்ட்டு கிளாத் கூட ரொம்ப நல்லா இருக்கு. 3 பீஸ் வந்து ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு காலர் டிஷர்ட் கொடுக்குறாங்க.
500.
ரொம்ப சூப்பராக இருக்கு. காலர் டிஷர்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எந்த கடை போனாலும் உங்களுக்கு ஒரு 200 250 அது கம்மி கிடையாது. பட் நம்ம எஸ்டி மென்ஸ்வேர்ல பார்த்தீங்கன்னா 3 காலர் டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 500 ருபீஸ் கொடுக்குறாங்க.
இது Lycra shirt bro.
Lycra shirt.
Lycra shirt இதுவும் 3 பீஸ் 500 தாங்க.
ஓ, 3 பீஸ் 500.
ஆமாம் ப்ரோ. இது ஆமாம் ஆமாம், எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸ் இருக்குது ப்ரோ.
இதெல்லாம் சம்மருக்கு செம்மையாக இருக்குங்க. லைக்ரா ஷர்ட் எல்லாம் 3 size, M, L, XL.
இதில் 10 designs இருக்குது ப்ரோ.
Okay okay.
கலர்ஸும் full colours available இருக்குது ப்ரோ.
ம் ம் பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. இது எல்லாமே 3 பீஸ் வந்து ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு நம்மளுக்கு லைக்ரா ஷர்ட் கொடுக்குறாங்க.
இது sweat shirt bro.
Sweat shirt. Okay,
sweat shirt இது வந்து 200 இருக்குங்க. ஒரு பீஸ் 200ங்க.
200. ஓகே, இது நல்லா திக்காக இருக்கும்.
அந்த நல்லா திக்கான மெட்டீரியல், 4 வே லைக்ரா இருக்குங்க. நீங்களே பாருங்கள்.
ஓகே, 4 வே லைக்ராவா?
ஆமாம், 4 வே லைக்ராங்க.
நல்லா இருக்குங்க மெட்டீரியல்.
இதுலேயே வந்து 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
Okay okay.
L, M, L, XL 3 size இருக்குதுங்க.
XL 3 size. Okay, இது ஜிப்பரா?
ஆமாம், ஜிப்பருங்க.
ஓகே, இதுவும் 200 தான்.
இது 200 தாங்க.
ஓ, பரவாயில்லையே, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஸோ பாருங்க, கலெக்ஷன்ஸு வேற லெவலில் இருக்கு.
இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஃபேப்ரிக், சூப்பரான ஃபேப்ரிக்ங்க.
ஓகே, ஆமாம், நல்லா யூனிக்காக இருக்குது இதெல்லாம்.
டிசைன் சைடில் வர்ற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 200 தாங்க.
200 தான். கிளாத்தும் ரொம்ப திக்காக இருக்குங்க. அண்ட் சைடில் வந்து ஆமாம், கலர்ஸ் நிறைய இருக்குது.
இந்த கலர்ஸ் வந்து 10 கலர்ஸ் இருக்குங்க ப்ரோ.
வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான் ப்ரோ காட்டுறாரு.
ஸோ பாருங்க, இன்னொன்று டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு ஸ்வெட் ஷர்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
பைப்பிங் வந்துடும் பாருங்க.
பாருங்க. ஸோ ரேட் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி கம்மி அப்படின்னு நினைக்காதீங்க. குவாலிட்டிலாம் செம்மையா இருக்கு. ஏன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்மளுக்கு இந்த ரேட்ல கொடுக்குறாங்க.
திருப்பூர்ல புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குங்க. அதனால தான் இந்த ரேட் கொடுக்க முடியுங்க.
ஓகே, ஆமா ஆமா.
ட்ரேடரில் நம்ம வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நமக்கு ப்ரைஸ் வந்து இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஹோல்சேல்ல தேவைப்பட்டா கூட உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்ல?
ஹோல்சேலில் வந்து தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம இங்கே தான் அகலம் ரோட்ல வந்து ஹோல்சேல் கூட வந்து இருக்குங்க.
ஓகே, இங்கேயே இருக்கு குடோனு.
இங்கேயே பக்கத்தில் தான் இருக்குது.
ஓகே
நான் தேவைன்னா திருப்பூர்லேருந்தே நான் உங்களுக்கு டேரெக்டாக ஷிப்பிங் பண்ணுவோங்க.
ஓகே, திருப்பூர் போக தேவையில்ல, டேரெக்டாக இங்கே வந்தாவே நம்மளுக்கு அந்த திருப்பூர் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கேயே கிடைச்சிரும்.
ஆமாம், நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணீங்கன்னா திருப்பூர்ல டேரெக்டாக வந்து எம்எஸ்எம் கார்கோவில் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
சூப்பர். ஓகே, இதுதான் ப்ரோ இப்போல்லாம் கேட்குறாங்க. ஷார்ட்ஸு, ட்ராக்கு, டிஷர்ட்ஸு.
அப்படிங்களா? இது 4 way Lycra shorts bro.
Okay,
M, L, XL 3 size bro.
3 size.
இது 4 பீஸ் 500ங்க.
4 பீஸ் வந்து 500. ஓகே, இது ஷார்ட்ஸு
4 பீஸ் 500ங்க. ஆமாம், இதுலேயும் கலர்ஸ் வந்து 10 கலர்ஸ் இருக்குங்க ப்ரோ.
10 கலரு.
ஆமாம், நிறைய designs இருக்கும் ப்ரோ.
Okay ஓகே ஓகே,
இதெல்லாம் அந்த இமோஜி மாடலுங்க.
நல்லா இருக்கு. ஓகே, 4 பீஸ் வந்து 500.
4 பீஸ் 500ங்க.
ஓகே,
இந்த ஷார்ட்ஸ் வந்து ப்ரீமியமுங்க கொஞ்சம்.
ப்ரீமியமா?
ஆமாம், 250ங்க இது.
ஓகே, 250 அது. இது என்ன கிளாத்து?
ஆமாம், 250. இது வந்து பேப்பர் கிளாத்துங்க.
ஓ, ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
பேப்பர் கிளாத் ப்ரோ. இது டபுள் ஃபேப்ரிக்.
உள்ள டபுள் கிளாத்தா?
உள்ள Double fabric bro.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும்.
ஓகே ஓகே, 250 தான்.
ஜஸ்ட் 250 ருபீஸ். ஆமாங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, இதெல்லாம் வெளியே 350 அந்த மாதிரி போகுது ப்ரோ ரேட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. இதுலேயும் கலர்ஸ் வந்து 5 கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ, 5 கலர்ஸ் இருக்கு.
ஆமாங்க ப்ரோ.
ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதெல்லாம் வெளியே ரேட் அதிகம். டபுள் கிளாத்து, இதெல்லாம் ஸ்போர்ட்ஸு, அந்த ஜிம் வேரு, அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 250க்கு கொடுக்குறாங்க.
இது காட்டன் ப்ரோ.
காட்டனா?
ஆமாம் ப்ரோ, இதுவும் 250 தான். ஜஸ்ட் 250 தான் ப்ரோ.
250 தான்.
இதில் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே, பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க பாருங்க.
லென்த் இருக்குது.
அதனால தான் வீடியோ வந்து லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறாரு.
இதுலேயே 5 colours bro.
5 colours. Okay,
இதில் M, L, XL, double XL வரைக்கும் சைஸ் இருக்குது ப்ரோ.
double XL வரைக்கும் இருக்கு. ஓகே பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
இல்லை, டபுள் ஃபேப்ரிக் ப்ரோ. சிங்கிள் இருக்குது, டபுள் இருக்குது. இது பேர் paper cloth bro.
Okay okay, fabric cloth. Okay okay, track pant cotton.
Track bro. இது cotton bro. Loop net சொல்லுவாங்க ஃபேப்ரிக். 300 rupees bro. இது M, L, XL, double XL எல்லா சைஸ்.
300 rupees. Double XL. Okay okay, ட்ரிபிள் XL வரைக்கும்.
ட்ரிபிள் XL வரைக்கும் இருக்குது ப்ரோ. ஆமாம், இதுலேயும் வந்து 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
5 கலர்ஸ். ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க பேக்கெட்டோட.
இது பாக்கெட்டோட வந்து கார்கோ பேண்ட்னு சொல்லுவாங்க bro.
ஆ Okay okay, 300 தான்.
just 300 rupees தான் ப்ரோ.
பரவாயில்ல, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு ட்ராக் பேண்ட்டும்.
குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ அந்த அளவுக்கு.
சூப்பர்.
எல்லாம் சைடில் பாக்கெட் வச்சு யூனிக்காக இருக்கும் ப்ரோ.
ஆமாம், யூனிக்காக இருக்கு, நல்லா பார்க்கறதுக்கு அந்த ப்ரீமியம் இருக்கு.
ஆமாம் ப்ரோ, ஜஸ்ட் 300 ருபீஸ் தான்.
300 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஓகே,
கலர்ஸ் 10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ.
ஸோ கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஜஸ்ட் இப்போ சாம்பிளுக்காக தான் சில பீசஸ் மட்டும் தான் காட்டுறாரு. ஸோ நீங்கள் விசிட் பண்ணுங்க. அண்டு ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா ப்ரோ? ஆன்லைன்.
கண்டிப்பாக ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் அதில் நீங்கள் ஃபோட்டோஸு.
நான் நம்பர் வந்து டிஸ்பிளே கொடுக்குறோம் ப்ரோ. ஆன்லைனில் வந்து நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விட்ருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே, கொரியர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிங்கிள் பீஸ்னா கூட கொரியர் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து 5 sleeve bro.
ஓகே, 5 sleeve down shoulder.
ஆமாம், இதுதான் வந்து இப்போ எல்லா பக்கமும் ட்ரெண்டிங்கில் இருக்குது ப்ரோ.
ஆமாம், செம்மையாக இருக்குது ட்ரெண்டிங்கு.
செம்மையாக இருக்குது ப்ரோ. இந்த மாதிரி வந்து 5 கலர்ஸ் ப்ரோ.
ஓகே, நல்லா இருக்குது டிசைன் பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
உங்களுக்கு யூனிக்கான டிசைன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் 250 ப்ரோ.
250 தான், பரவாயில்ல, சூப்பர்.
ஆமாம், 250 தான் ப்ரோ. சைஸ் வந்து 3 சைஸஸ் இருக்குதுங்க. M, L, XL.
XL. Okay,
ஆமாங்க ப்ரோ.
கலர் பாருங்க ப்ரோ.
கலர்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் போட்டிங்கன்னா.
ஆமாங்க ப்ரோ. இது இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பாருங்க ப்ரோ.
ஓகே, டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூனிக்காகவே வச்சிருக்காங்க.
5 ஸ்லீவ்ல நிறைய இருக்கு ப்ரோ. நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அவ்வளோதான் காட்ட முடியும், ஏன்னா உங்களுக்கு இருக்கிற Video length.
Okay okay, super. ஷர்ட்டா ப்ரோ இது?
இது ஷர்ட் மாடல் ப்ரோ. 5 ஸ்லீவ்ல ஷர்ட் மாடல் ஜஸ்ட் 250 தான் ப்ரோ.
சூப்பர்.
நம்ம வெளியில உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்ல அது என்ன ரேட் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
250 தான் பாருங்க. கண்டிப்பாக கியூபன் காலர் வேற, நல்லா ட்ரெண்டிங்கான மாடல் தான்.
ஆமாம் ப்ரோ. மாடல் பாருங்க ப்ரோ.
சூப்பராக இருக்குது. 250 தான் இதெல்லாம். இது ஃபுல் ஹேண்டா?
ஃபுல் ஹேண்டுங்க.
ஓகே, இதுவும் 250யா ப்ரோ?
இதுவும் 250 தான் ப்ரோ.
ஓகே ஓகே, பாருங்க, எல்லாமே சூப்பராக வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸு. அண்ட் இதுவும் ஷர்ட்டு தான். இது முன்னாடி காட்டுறது டார்க் கலர், இது கொஞ்சம் லைட் கலர்.
ஆமாம், ஷர்ட்டு தான் ப்ரோ. இதுலேயே 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ.
5 கலர் இருக்கு. ஓகே,
நமக்கு நீங்கள் கலர் வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ கலர்ஸ் இருக்குது ப்ரோ நம்மகிட்ட.
ஆமாம், எல்லாமே மூவிங் கலர்ஸ் தான்.
ஆமாம் ப்ரோ.
இது பாருங்க, பிரிண்ட்டு T-shirt 5 sleeve 250 தான் பாருங்க.
பிரிண்ட்டுங்க, 5 ஸ்லீவுங்க, அதே 250 தாங்க.
நல்லா இருக்கு இதெல்லாம். ஸோ ரொம்ப ரேட் அதிகமாக வச்சு வாங்க முடியாத கஸ்டமர்ஸ்லாம் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். பட் குவாலிட்டி வேற லெவலு.
நீங்கள் குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஆமாம், செக் பண்ணிட்டு நீங்கள் இது பாருங்க, பிரிண்ட் கூட ஆல்மோஸ்ட் ஃபுல் டிஷர்ட் வருது.
நம்ம வெளியில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு ரேட்டு உங்களுக்கே தெரியும்.
இது டெடியா?
இது வந்து teddy bro, just 250 தான் ப்ரோ.
okay, 250 தான்.
இதுலேயே 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பாருங்க. எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இப்போ என்னென்ன இருக்கோ அந்த மாடல்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு.
இதுலேயே 5 கலர்ஸ் ப்ரோ.
5 கலர்ஸ் இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்கு டிஷர்ட்லாம்.
நிறைய 5 ஸ்லீவில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே, ஸோ வீடியோலாம் முடிஞ்ச அளவுக்கு தான் காட்டுறாரு.
அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
பேக் பாருங்க, சூப்பராக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன பிரிண்டா இல்லை ஃபேப்ரிக்கோட வருதா?
Print bro, print bro.
Print. Okay, இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
இதுவும் 5 ஸ்லீவ் தான் ப்ரோ. இதுலேயே 5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே, வித்தியாசமாக இருக்குங்க எல்லாமே, நல்லா இருக்குங்க இதெல்லாம். யங்ஸ்டர்ஸு போடுற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சூப்பர். ஓகே
இது வந்து ப்ரீமியமான செக்மெண்ட்ல இருக்குது ப்ரோ.
ஓகே, ஸோ ஆஃபர்லாம் காட்டியாச்சு.
இது வந்து ஆமாம், Premium bro.
இப்போ வந்து ப்ரீமியம் காட்டுறீங்க. Okay, 180.
180 ருபீஸுங்க. ஆமாங்க.
Okay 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 ஓகே.
மார்க்கெட்டில் யாருமே இந்த ரேட் கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க.
ஸோ இதெல்லாமே ப்ரீமியம் 180 ருபீஸில் காட்டுறாங்க.
ஆமாங்க ப்ரோ.
இது முன்னாடி ஆஃபர்லையும் ப்ரோ வந்து காட்டினார்.
ஆமாங்க, சரி, 500 ருபீஸ் காட்டுங்க.
6 பீஸ் வந்து 500 காட்டினாரு. அது வந்து ஆஃபரு. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி.
ஆமாங்க, அது ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும் ப்ரோ.
Okay okay
உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க.
ஓகே, ம், ஓகே ஓகே, ம் ம், 300 ருபீஸ்.
பியூரான காட்டன்ஸ் இருக்குது, லைக்ரா மிக்ஸ் இருக்குது, 75% காட்டன் இருக்குது. ஜஸ்ட் 300 ருபீஸ் தான் ப்ரோ.
ஓகே
இது ஷோரூம் வந்து உங்கள் மென்ஸ்வேர்லாம் உங்களுக்கு தெரியும் ப்ரோ என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓகே, ம்,
யூனிக்கான ஃபேப்ரிக்ல டிசைன் பண்ணி வருவோம்.
ஓகே ஓகே, எல்லாமே 300 ருபீஸ்.
300 ருபீஸ் தான் ப்ரோ.
ப்ரீமியம் டிஷர்ட்ஸ் இப்போ காட்டுறது எல்லாமே இது பிராண்டட் டேஸ்ட், பிராண்டட் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
இதில் நிறைய ஆமாம் ப்ரோ, அதே டேஸ்ட்டில் இருக்கும் ப்ரோ.
ஓகே, ஸோ கலர்ஸும் வச்சுருக்காங்க.
கலர்ஸ் வந்து 10 கலர்ஸ் இருக்குது ப்ரோ. நம்ம கலர்ஸ் வந்து குறையே வராது ப்ரோ.
ஆமாம், 10 கலர்ஸ் ஒரு ஒரு இதில். ஆமாம், கலர்ஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் வீடியோவில் காட்டுறாரு.
நீங்கள் பாருங்க ஃபேப்ரிக் எப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக ஃபேப்ரிக்லாம் வேறு லெவலில் இருக்குது.
பிரிண்டிங் சூப்பரான.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் போட்டாவே அந்த பிராண்டட் டேஸ்ட் வந்துடும்.
ஆமாங்க.
ப்ரீமியமாக இருக்கும் போட்டால் கூட. இது பிளாக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, எல்லாமே செம்ம கலெக்ஷன்ஸ்.
அது ப்ரீமியம் செக்மெண்ட்ல வந்து collar set bro.
Collar okay Okay okay.
ஆமாம், collar set bro. இது 350 ருபீஸ் வருதுங்க.
350ஆ? ஓகே
ஆமாங்க. இது வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு ரேட்டு வந்து ஹை ரேஞ்ச் தான் வரும்.
ஓகே ஓகே.
600 700 rupees வரும் ப்ரோ.
ம் ம்.
அந்த அளவுக்கு இது மாஸ் அண்ட் ஃபேப்ரிக்ல வந்து திக்கான ஜிஎஸ்எம் பண்ணியிருக்காங்க bro.
ஓகே okay okay. Just 350 rupees.
ஆமாம், ஜஸ்ட் 350 ருபீஸுங்க.
ஆமாம், collar T-shirt premium quality.
350 ருபீஸுங்க.
இதுலேயும் நம்மளுக்கு சைஸஸ் என்ன ப்ரோ? எம்எல்லேருந்து double XL.
M, L, XL, double XL 4 size availables bro.
Okay. ம்.
Quality வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ நமக்கு.
ஓகே ஓகே ஓகே. இது பாருங்க, கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. இது நல்லா இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
சாம்பிள்ஸ் நம்ம அவ்வளோதான் காட்ட முடியும்
ம் ம் ம். Okay okay. இதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோவில் ஜஸ்ட் என்ன இருக்கோ ஒரு மாடல் தான் காட்டுறாங்க. இது எல்லாமே நிறைய இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணிவிடுவாங்க. ஸோ டேரெக்டாக மேனுஃபேக்சரிங்னால நம்மளுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க இங்கேருந்து. ஸோ எல்லாமே T-shirt collections, shorts, track pant, sleeveless T-shirts எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நேரில் வாங்க. அதே மாதிரி நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது பாருங்க collar.
ப்ரோ. இது வந்து pure cotton bro.
ம்.
Security T-shirt bro.
Okay.
Just 350 தான் இருக்கும் ப்ரோ.
350 இதுவும். Okay okay okay.
இது வந்து ஒர்த்தான fabric bro. Pure cotton bro.
Cotton. Okay.
இதுலேயும் வந்து 5 கலர்ஸ் இருக்குது bro.
5 colour. Okay. So collections எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நிறைய வச்சிருக்காங்க வெரைட்டிஸ். ஒன்று ரெண்டு இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கலர்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அதனால என்னோட சஜஷன் என்னன்னா, டேரெக்டாக வாங்க. வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம்.
Bro full sleeve bro. Premium தான், அதே ப்ரீமியம்.
Full sleeve. Okay. ம்.
இது 300 rupees bro.
300 rupees.
ஆமாம் ப்ரோ.
ஓகே.
பியூரான வந்து லைக்ரா ப்ரோ.
ம்.
4 வே லைக்ராவிலையும் இருக்குது, காட்டன்லேயும் இருக்குது bro.
Okay okay okay. So full sleeve இது 300 ருபீஸ்.
ஆமாம் ப்ரோ.
இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாம் ப்ரோ.
கலர் பிஸ்தா க்ரீனு நல்லா இருக்குது. இதெல்லாம் போட்டு ஒரு பிளாக் பேண்ட் போட்டிங்கன்னா வேற லெவலு.
10 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ.
10 கலர்ஸ் இருக்குது. ஸோ ஃபுல் ஸ்லீவு, உங்கள் ஹேண்ட்ஸில் வந்து ரிப்பு எல்லாமே பக்காவாக அந்த ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க.
கை கப்போட வந்துடும் ப்ரோ.
ஆமாம். ஸோ 300 ருபீஸ்க்கு ஒரு ப்ரீமியமான ஃபுல் ஸ்லீவோட டிஷர்ட்ஸ் பாருங்க. எல்லாமே நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கலர்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. ஓகே. ஸோ ஹோல்சேல் தேவைப்பட்டால் கூட காண்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்
பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்க. ஸோ கடைக்காரங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் திருப்பூர் வரைக்கும் போக தேவையில்ல. நம்ம சென்னையில் தாம்பரத்தில் கேம்ப் ரோடு, அங்கே வந்து பாரத் யூனிவர்சிட்டி, அங்கே வந்தீங்கன்னாவே ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாரு.
ப்ரோ. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டீங்க ப்ரோ.
ஆ.
இது வந்து சாம்பிள் மட்டும்தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஓகே
நேரில் வாங்க, நீங்கள் வந்து ஃபேப்ரிக்கை வந்து ஃபீல் பண்ணி நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்துகிட்டு போங்க ப்ரோ.
ஓகே.
நிறைய கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது ப்ரோ. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள்.
ஓகே ஓகே, குடோனும் இருக்கு.
நம்ம குடோன்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே, சப்போஸ் வர முடியலன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ. நாங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து என்னென்ன ப்ரைஸ் என்னென்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விடுவோம் ப்ரோ.
ஓகே, கொரியர் பண்ணிடலாம்.
நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா நாங்கள் கொரியர் கூட பண்ணி விட்டுருவோம் ப்ரோ. சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் இருக்குது bro.
Okay okay, ஷாப்போட டைமிங்ஸ் என்ன bro?
Timing bro 9 to 10 bro night.
Okay, 9 to 10. Sundays கூட நம்மளுக்கு இருக்கும்,
Sunday any time 360 days வந்து அவைலபிள் தான் ப்ரோ.
அவைலபிளாக இருக்கும். okay
Morning 9 to night வந்து 10 o'clock வந்து இருக்கும் ப்ரோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனால லிமிட்டடாக தான் உங்களுக்கு சாம்பிள் மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஸோ நீங்கள் தாம்பரம் நியர்பைல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க, குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. ஸ்டிச்சிங்லேருந்து ஃபேப்ரிக்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஃபேப்ரிக் எடுத்து திருப்பூர்ல ரெடி பண்ணி நம்மளுக்கு இது பண்றதுனால இந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இது வந்து Retail Shop, ST menswear, Bharat university அப்படியே பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு லொகேஷன்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. அண்ட் நீங்க ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணணும், நான் வந்து ஷாப் வச்சிருக்கேன், நானும் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இவங்க ஹோல்சேல் ஷாப்பும் அகரம் ரோட்ல இருக்கு, இங்க இருந்து பக்கம் தான். ஸோ நீங்க காண்டாக்ட் பண்ணி டைரக்டா அங்க போய் விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். திருப்பூர்ல எஸ்ஜே கார்மெண்ட்ஸ் அதுதான் இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட். ஸோ நீங்க திருப்பூர் வரைக்கும் போக தேவையில்ல, நம்ம சென்னையிலேயே நீங்க திருப்பூர்ல என்ன பிரைஸுக்கு வாங்குறீங்களோ அந்த பிரைஸ் வந்து நீங்க சென்னையிலேயே வாங்கிடலாம். ஸோ ஹோல்சேல்னா ஹோல்சேலும் இருக்கு, ரீட்டைல்னா ரீட்டைலும் இருக்கு. ரீட்டைல்ல ஆஃபர்ஸ் எல்லாம் ப்ரோ வந்து வீடியோல காட்டியிருப்பாரு, சாம்பிள்ஸ் எல்லாம் காட்டியிருப்பாரு. எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, குவாலிட்டிலாம் நல்லா இருக்கு, ஸ்டிச்சிங் மெயினா சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ரீமியம் குவாலிட்டியிலும் நம்மளுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணிட்டு குவாலிட்டியை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. போட்டோஸ் இல்ல வீடியோ கால் மூலமா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சைஸஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து 2XL வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, 100% கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.